ஆனந்தம் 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 பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே ஆனந்த கூட்டுமையாடுவாராய் அவர் பண்ணாரி பஜனை பாடுவாராம். ஆனந்த கூட்டுமையாடுவாராய் அவர் பண்ணாரி பஜனை பாடுவாராம். இந்த பாருங்கள் மாநில தேகம், பாருங்கள் மாநில தேகம், இந்த பத்தாத மாநில கண்டதும் போதும். அந்த தேரர்கள் புண்ணியம் யாதென்று கூற, இந்த தேரர்கள் புண்ணியம் யாதென்று கூற, அந்த திருமுறை கிருபனை விருது பாரவே. ஆனந்தம் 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 பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தம்.
நாராயண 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 நாராயண.
நாராகணும் திரிஷா கௌராகணும், இல்லைன்னா இவன் கூட நாசமா குடிசவரா போகணும்.
பரமானந்தம் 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 பரமானந்தம்.
அட கருமாந்திரம் கருமாந்திரம்.
ஏய், என்ன எக்கச்சக்கமா பேசுற?
ஏய் என்ன நீ வந்து வரும்போது ஏண்டா நாராகணும் திரிஷா கௌராகணும் அவங்க கூட நாசமா போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இப்ப நான் வந்து எக்கச்சக்கமா பேசுறேன்.
ஏய், எங்க தாத்தா, எங்க பெரிய தாத்தா உலக லட்சகர்.
ஆ யாரு? ஓ உங்க குந்த தாத்தா.
ஆமா ஆமா, பெரிய தாத்தா ஏழுமலை கதிபதி.
ஆ ஆ
அப்பேற்பட்ட எங்க தாத்தாவே நாராயணா நாராயணா என்று வேண்டினேன்.
ஆ கல் எடுத்து அடிச்சுன்னா பல்லு பூரா உடஞ்சு போயிடும்.
போயிட்டு இருக்குது
யாரை பார்த்து நாரவாயனா நாரவாயனான்ற?
நாராயணா நாராயண மந்திரம் இது மந்திரம்.
ஓ நாராயண மந்திரமா? ஏற்கனவே நம்மளுக்கு காது கேட்கறது இல்ல. ஜவுட்டு மிஷின் வாங்கி கொடுறான்னா மத்தாளுக்காரன்னு கேட்கறது இல்ல. அவன் நாராயணான்றான், என் காதுல நாரவாயனான்னுது.
பரமானந்தம்.
என்ன ஆனந்தம் இது!
இது என்ன சபை?
மக்கள் சபை.
மக்கள் சபை.
ஆ ஆ ம்
இந்த மக்கள் சபையில நான் வெளிப்பட்டு வந்தேனே, என்னுடைய பேர் விளக்கோடு யார் என்று புரியுமா?
இந்த மாதிரிலாம் கேட்டாதான் எனக்கு ஏகப்பட்ட கோபம் வந்துடுது. நான் காலையில எழுந்தா பல்லே விளக்குறதுல நான் யாரு பேர்ரா விளக்குறது புடிச்சுனேன்?
பேரு விளக்காத நான் வந்தேனே, என்னுடைய பேர் என்ன, எந்த குலத்தை சேர்ந்தவன், யாருடைய பிள்ளை, அது மட்டும் உனக்கு தெரியுமா?
ஓ இல்லை நான் பிறந்ததே தொல்லை, எனக்கு அப்பா அம்மாலே இல்லை. நான் இவ்வளவு நேரத்துக்கு நான் எங்கடா போறது எதுக்குடா போறதுன்னா நான் என்ன புடுங்கிறதுங்க?
உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, என்னுடைய பேர் விளக்கம் யாரு என்று உனக்கு தெரியுமா?
ம் தம்பி, உன்ன மாதிரி கபோதிகளெல்லாம் நான் நிறைய பேரை பார்த்துட்டேன்.
ஆ பார்த்திருப்ப.
இந்த மாதிரி வந்துட்டு போனவங்களையும் நிறைய பேரை பார்த்துட்டேன்.
ஆ ஆ
ஆனா நான் பார்த்த மாதிரி நீ எங்கேயும் பார்த்து நிற்க முடியாது.
முடியாது.
யாருன்னு தெரியுமா?
யாரு?
எங்க அப்பனை போலவே யாரும் இல்லை இந்த ஊருக்குள்ளே. அவர் இல்லாம எங்குது பாசத்தில இந்த மூத்த புள்ள, நீ பெத்த மூத்த புள்ள. எங்க அப்பனை போலவே யாரும் இல்லை இந்த ஊருக்குள்ளே. அவர் பாசம் இல்லாத எங்கி தவிக்குது மூத்த புள்ள, நீ பெத்த மூத்த புள்ள. முத்து புள்ள மொத புள்ள, முன் புறந்த செல்ல புள்ள, பேரெடுத்த நல்ல புள்ள, அது தேர் ஏறி போயிருச்சே, தேர் ஏறி போயிருச்சே. எங்க அப்பனை போலவே யாரும் இல்லை இந்த ஊருக்குள்ளே. அவர் பாசம் இல்லாத எங்கி தவிக்குது மூத்த புள்ள, நீ பெத்த மூத்த புள்ள. அப்படிப்பட்ட ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். போடாங்க மாயா புடப்பத்துல
ஏய், உனக்கு வேண்டியான சாபத்தை கொடுப்பேன்.
சாப்பிட்றதுக்கு தானே கொடுங்க.
சாபம் சாபம் சாபம்.
சாபம்மா எவன் எப்ப கொடுத்த சாபமோ ஒரு நாள் கூட தை மாசம் பொறஞ்சனா வீட்டுல நிம்மதியா தூங்க முடியாத கொட்டுற பனியிலேயே தட்டுற மத்தாளத்துலயும் தட்டப்பட்டு தட்டப்பட்டுன்னு ஆடுறதாக்குது. இவன் மறுபடியும் சாபம் கொடுத்தான்னா நம்ம என்னடா பண்ணுது?
தவறான வார்த்தை பேசினால் சாபத்தை கொடுப்பேன்.
ஆத்தியே
வேண்டாம்.
వద్దు, నాకు వద్దు.
சரி, நல்லது நல்லதாகட்டும். நீ பாடின அந்த பாட்டு யாருக்கு பாடின?
எங்க அப்பனுக்கு.
இருக்கு.
ம், நல்லதா?
நல்லது இரு, நல்லதுதான். போய் சேர்ந்தவன் தெய்வம்.
ம், உடலு.
இருப்பது நம்ம கட்டை உடல். இந்த உயிர் போயிடுச்சாலும் இது கட்டை.
ம் ம், ஆமா.
இது போயிருக்காங்களே, ஆண்டவர் போய் சேர்ந்திருக்காங்க. அவங்க நல்லா இருக்கட்டும்.
ம், ஆ, கிடைக்கும்.
அவங்க இருந்தா நம்மளுக்கு நல்ல இடம் கிடைக்கும் கிடைக்கும்.
ம், ஆமா, வந்து சொல்லுங்க.
அதனால இந்த சவர ஆடி வந்தேனே, எதற்காக வந்தேன் என்பது உனக்கு விளக்க புரியுமா? ஆகட்டும்.
நான் திருமந்தானுக்கும் பேரன், நான் நான்முகந்தானுக்கும் மைந்தன், திருமந்தானுக்கும் பேரன், நான்முகந்தானுக்கும் மைந்தன், நானோ என்பவரும் நானே. உலக சுட்டும் உலக சுட்டும் நல்ல மகபூரி மன்னாரே,
ஓடுறா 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 ஓடுறா.
நானோ என்பவரும் நானே. உலக சுட்டும் நல்ல மகபூரி மன்னாரே. நானே உலகமே தேடிய சுற்றின, ஆடிய உலகம்
ஏமனோ ஆனந்தம்.
பரமானந்தம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினோரு புராணம் இருபத்தெட்டு யாகம் முப்பத்தெண்டு தர்மம் ஐம்பத்தாறு அச்சரம் அறுபத்தி நாலு கலைக்காலம் தொண்ணூத்தாறு தத்துவம் நூத்தி எட்டு விதி தெரிந்து சகல சாஸ்திரமும் தெரிந்து ராட்சதம் தாமதம் சாத்தியம் என்பது மூன்று குணம் முக்குணத்தை ஒழித்து ஆறு படை விட்டு அடியோடு சாய்த்து மெய்வாய்க்கை மோகம் என்னும் ஐம்புலைனும் அடுக்கி எள்ளினில் எண்ணெய் போலும் பாலினில் வெண்ணெய் போலும் பாலினில் ரசிக்கும் அகண்டபரடி பொருளாக இருக்கப்பட்ட ஸ்ரீமந்தா நாராயணமூர்த்திக்கு பேரப்பிள்ளை சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய அறிமுகப்படுத்த பிரம்ம தேவனுக்கும் கலவையாடி அம்மையாருக்கும் பிள்ளையாகவும் நாராயணுக்கு பேரன் ஐமுகன் குமாரன் என்னுடைய பேரோ திருலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் தெரிவிப்பார்.
சாஸ்திரம் புராணம் ஏகம் தர்மம் அச்சரம் கலைஞானம் தத்துவம் ஆ தெரிந்து ஆ ஆ சாய்த்து ஆ அடக்கி ஆ போலும் ஆ இருக்கப்பட்ட ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ சஞ்சாரி. ஓ ஓடிப்போ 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 போ போ போ.
ஏடா
அங்க உங்க ஊர்ல கோயில் கட்டுறதுக்கு தொட்டி கட்டி விட்டுக்கிறாங்க, தண்ணிக்கு இது போய் ஊத்திடுவா.
ஏ
ஏகமா நார் தான் இவன் மேல. பட என்ன சாரியா?
நாரத பிரமாச்சாரி நாட்டம் கிடையாது. நாரத பெருமா நாரத பெருமா.
நாரத பிரம்மா. ஓ நாரத பிரம்மாச்சாரி.
ஆமா.
சரி சரி.
பிரம்மச்சாரி என்னன்னா
நான் நாத்த
நீ என்னடா நாதநாதன்
நாரது நாரது என்ன?
ஆனால் என்னுடைய வேலை என்ன? ஒரு நாளைக்கு ஈரேழு உலகம் சென்று.
சரி அதோட நிறுத்திக்க. ஒரு நாளைக்கு ஈ முக்காத ஒரே ஒரு பலாப்பழத்தை
ஆமா, நீங்களும் பழுத்துன்னு கிடக்குது.
ஈரேழு பதினான்கு உலகம்
ஈரேழு பதினான்கு உலகத்தையும் ஒரே நொடிக்குள்ள சுற்றி வந்து அதர்மம் எங்க ஆடி இருக்குது அதை அடக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும்.
ஓ ஈரேழு பதினான்கு உலகத்தையும் ம் ஆ ஆ ஆ நாட்டணும்.
அதற்காக பிறந்தது ஒரு நாளைக்கு ஒரே நொடிக்குள்ள ஒரு உலகத்தை எல்லாம் சுற்றி வருவேன்.
ஆ ஓ மூ உலகத்தையும் இப்படின்றதுக்குள்ள ஜொயின்னு வந்துருவேன்.
ஆமா, ஒரே நொடிக்குள்ள. ஆனால் தர்மம் எங்க அழிய போகுது, அக்குரு அங்க ஆடிக்கொண்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அக்குருவத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு பிறந்தவன்.
நல்ல மனுஷன்டாப்பா, நீ தான் வேணும் ஊருக்கு. ம் அதனால ஆ ஆ ஆ ஆ
அதனால உலகத்தையெல்லாம் சுற்றி வருகின்ற போது வைகுண்டம் சென்று நாராயண கண்டு அவரை பூஜை முடித்தேன். இரண்டாவது சக்தி கைலாயம் சென்று என் சிவபெருமான் தாத்தாவோட பாதத்தை பிடிந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தெய்வலோகம் சென்று அமராபுரி வேந்தன் தேருகாபுரி மன்னன் தெய்வக்கோமையை பூஜை பாதத்தை பிடிந்தேன்.
ஆஹா ஆ ஆ
நான்காவது ஞானத்திலே பார்த்தால் உலகத்தை எல்லாம் படைக்கப்பட்டவர் எம்பெருமான் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
ஆ ஆ ஆ
அப்படி வயிற்றிலே முந்தி கமலத்திலே பிறந்தவன் அப்பா ஐந்து முகத்தோடு இருக்கார்.
அப்பா ம் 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 ஆ ஆ சத்தியலோகம் போயிடலாம்.
அப்பாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும். சச்சிதான் நந்தவனை தூந்து புகந்து அப்படியே சென்றால் சத்தியலோகம் போயிடலாம்.
ஐயோ ஐயோ பிள்ளைக்கு இப்படிக்கணும்.
ஆ
அதுக்குதான் பிறக்கும் போதே கொம்பு தேனு வைங்கடா வாயிலன்றது.
ஓ
எதுக்கு எவ்வளவு ஞானமா பேசுது பத்தியா புள்ள.
ஆ ஆ ஆ வாயில வச்சா
என்னதான் உலகத்தை சுத்தினாலும் பெத்த அப்பா அம்மாவை பார்க்கணும்.
பார்க்கணும்.
வாயில வச்சா நல்லா பேசி வரும்.
நல்ல பேச்சு வருது, நல்ல ஞானம் வருது.
ஆ
பால் தயிர் ஒரு
பால்வாயில் ஒரு முடியா, அது உனக்கு தான் வைக்கணும்.
வேற
கொரோனாவுக்கு குறுக்கு போற மாதிரி இப்படி நிற்கிறான் அவனே தான்.
தேன் விற்கிறவன் தான், தேன் விற்கிறவன் தான். கொம்பு நாடகம்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றான் லிட்டர்.
பின்ன ம்
இருந்தாலும் இந்த நந்தவனை சென்று உலகத்தை கண்டு அதிசயத்தை கண்டு தாய் தெரிஞ்ச பார்க்கணும்.
சென்று
நந்தவனை பார்க்கலாமா?
இவன் எவ்வளவு சொன்னான் கொம்பு தேனுக்கு?
ரெண்டாயிரம்.
அவனுக்கு அறிவில்லை. ரெண்டாயிரம் கொடுத்து வாங்குறதா அந்த கொம்பு தேனு?
ஆ
ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுப்பாரு, நான் கொடுக்குறேன் கொம்பு தேனு. வீட்டுக்காரி கூட்டின்னு வா.
பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
நந்தவான தன்னை தேடியே இந்த அருதரும் நந்தவன தன்னை தேடியே இந்த அருதரும் நாடி தேடி ஓடி வருகிறார் இந்த அருதரும்
நாடி தேடி ஓடி வருகிறான்
நாடி தேடி ஓடி வருகிறார் இந்த அருதரும் நந்தவான கண்ணன் கண்டவே இந்த அருதரும் அந்த வான கண்ணல் காணவே இந்த அருதரும் கலக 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 என்றுமே இந்த அருதரும்
கலக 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 இந்த நானோ.
நாடுகளை செய்ய வருகிறார் இந்த அருதரும்
நாராயணா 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 நாராயணா.
ரைட்டு,
ஒரு சோதனை தெரிகிறது.
தெரியுதா சோதனை?
நந்தவனத்திலே பார்த்தால் விதவிதமான மலர்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது.
ஆமா
புன்சிறகையோடு நம்ம பார்க்குது, நம்ம உற்று உற்று பார்க்குது.
ஆமா, பாக்குது.
பார்த்தால் யாரோ ஒரு
பெண்ணானவள்
பெண்ணாகப்பட்டவள் நந்தவனத்திலே தன்னன் தனியாக ஒருத்தியாக மலர்ந்த பறித்துக் கொண்டிருக்கிறாள்.
தன்னம் தனிமையாக ஒண்டி ஒருத்தராக மலரை பறித்துக் கொண்டிருக்கிறார். அது தூரமா நின்று பாக்குறதுக்கு தெரியல, பக்கமா போய் பார்க்கலாமே.
தெரியல, நெருங்கி கிட்ட போலாம், பார்க்கலாமா?
ஓடி தேடி ஞானானந்தான் அருத மூடி ஓடி தேடி ஞானானந்தான் ஓடி தேடி ஞானானந்தான் அருத மூடி ஓடி தேடி ஞானானந்தான்.
மலர்களே மலர்களே இது என்ன புதுமை?
பரமானந்தம்.
ஆ
உற்றுப்பார் யார் என்பதை.
அதேதான்.
யார் இது? கல்விக்கு அரசி, கலைமகள், மலமகள் என்ப சொல்லப்பட்ட மும்மூர்த்தி தேவுடைய மனைவிமார்கள்.
அரிசியா, மலைமகள், அம்மார்கள்.
இருந்தாலும் என்னை பெற்று எடுத்து பாராட்டி சீராட்டி எனக்கு ஒரு ஒரு நாரத மகாமுனி என்று பெயர் வைத்து ஆண்டவன் கிருபையால எங்க அம்மா தனித்து நந்தவனத்திலே மலர்களை வடித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ உனக்கு பால. ஆ ஐயோ ஐயோ அம்மா மம்மி வாடிய.
அம்மா தாயே
மம்மி என்ன அம்மானா சரி, மம்மின்னா சரி, அது ரெண்டும் சேர்த்து வாடினா கூப்பிடுவாங்க.
இல்லப்பா, அது இங்கிலீஷ்ல பேசியிருந்தாங்களா, அதை பார்த்துனே வந்தனா அது எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல.
இங்கிலீஷ்ல வாடினா கூப்பிடுவாங்க.
மம்மி மம்மி கம்மிங்கிறதுக்கு பதில் தான் மம்மி வாடின்ட்டேன். மம்மி
அம்மா என் அன்னையாலே உலகம் பாடும் அடிவாழங்கி அம்மா நான் போற்றி செய்தேன். என் அன்னையாலே உலகம் பாடும்
தனியாத்தான் இல்லையா? நான் அப்ப இருந்து
உன் அடிவாழங்கி அம்மா நான் போற்றி செய்தேன். உனக்கு பள்ளியிலங்கோ அம்மா உன்னை கொண்டு
ஏம்மா முல்லை கொண்டு.
உன பல பாதோ அம்மா போற்றி செய்தேன். அம்மா தாயே, தாயை சேர்ந்த ஒரு கோவிலும் இல்லை,
கண்ணே. ஆ
ஆமா
ஆமா ஆமா.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் பிரிவல் உறவுகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
ஆ ஆ ஆ
தாயே, நீ பெற்ற செல்வன் திருலோக சஞ்சாரி, நாராயணுக்கு பேரன், ஐமுகன் குமாரன், கலைவாணி என்ற செல்வன், நாரத பெருமாச்சாரி, உன்னை பாதாறு வணக்கங்களுக்கு அடியேன் தாயே வணக்கம்மா.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ கண்ணே, அம்மாவுடைய பாதம் வந்திருக்கிறாயா?
ஆ
எழுந்திரு கண்ணு, எழுந்திரு கண்ணே.
அம்மா
அட வந்து எந்த பாதம் பணிந்ததாலே கண்மணி, கண்ணே கண்மணி,
வந்து எந்த பாதமான வெந்தையா பணிந்தான கண்மணி கண்மணி.
கண்ணே
அம்மா
வந்து எந்த பாதம் விந்தைய பணிந்ததாலே கண்மணி, கண்ணே கண்மணி.
வந்து எந்த பாதமான வெந்தையா பணிந்தான கண்மணி அம்மா கண்மணி.
வாழ்ந்திடு வாழ்ந்திடு வையகதனிலே, வாழ்ந்திடு வாழ்ந்திடு வையகதனிலே, என்னாலும் சுகம் பெற்றிருப்பான். கண்ணே, இந்த அம்மாவோட பாத்த படுத்ததுனாலே என்றென்று சுகம் பெற்று இருப்பாட கண்ணே.
அம்மா ஆ அம்மா என்னாலும் சுகட்சேமத்தை வாழ்ந்திருக்க வேண்டும் சொன்னா.
ஆ ஆமாட கண்ணே.
அம்மா உலகத்திலே எம்பெருமான் சாத்தாகி கண்ணாராயணமூர்த்தி
ஆ ஆமா.
ஓம் என்ற அச்சரத்திலே ஒளியாக தோன்றி, ஒளியில ஒரு மையம் தோன்றி, மையத்திலே ஆதிபராசக்தி தோன்றி, ஆதிபராசக்தி மும்மூர்த்தி தேவனை விஷ்ணுவை படைத்தார், விநாயகனை படைத்தார், நாராயண படைத்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ
நாராயண வந்து கமலத்திலே பிறந்த தந்தை.
ஆ ஆமா.
ஆனால் படைக்கப்பட்ட தொழிலை எப்படியா நிறைவேற்றும் என்று சொல்லி வலது கால் பெருவில்ல தக்கன், இடது கால் பெருவில தனியில் உற்பத்தி செய்வதற்கு முன்பே தொப்பில் குழியில அத்திரிசி, அங்கிரிசி, அத்திரிசி, அரிசி, புலத்தியன், கிரண், கிருத்து, புலகர் என்னும் ஆறு புத்திரர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அந்த ஆறு புத்திரர்கள் அரிசியின் புத்திரர் காசிபர்.
ஆ
இப்பேற்பட்ட சூரிய குலத்தை படைத்தப்பட்ட பிரம்மதேவா என் தந்தை.
ஆ ஆ
இரண்டாவது ஒரு ஆணு பெண் உற்பத்தி செய்ய வேண்டும் சொல்லி வலது கால் பெருவுள்ள தக்கனும் இடது கால் பெருவுடைய தனி என்பதை உற்பத்தி செய்து பதினாறு வயது ஆகிற குழந்தை என்ன செய்யும்?
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு பெண்ணும் ஆணும் இருந்தா அண்ணனும் தங்கச்சி ஒன்றாக சேர்ந்து ஆயிரம் ஆண் குழந்தையை பெற்றார்கள்.
ஆ ஆ
ஆயிரம் ஆண் குழந்தை சத்தியலோகம் அடைந்து விட்டது.
ஆ ஆ
இரண்டாவது தக்கனோ தரணி என்பவர் ஒன்றாக சேர்ந்து ஐம்பத்தோரு பெண்களை பெற்றார்.
ஆ ஆ
காசிவருக்கு பதிமூணு பெண்ணை கொடுத்தார்.
ஆ ஆமா.
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்ணை கொடுத்தார். மனுவுக்கு ஒரு பெண்ணை கொடுத்தார்.
ஆ ஆ யாரு?
எத்தனை ஆச்சு? ஐம்பது ஆச்சு. எண்ணூறு பெண் யாரு? அப்பேற்பட்ட படைக்கப்பட்ட தொழிலை வைத்து அப்பா சத்தியலோகத்தில் விட்டு விட்டு இந்த நந்தவனத்திலே வந்து தன்னன் தனியாக ஒரு பெண்மணி ஒருத்தியாகப்பட்டவள் இந்த நந்தவனத்தில பூத்து கொள்ளுகின்ற நந்தவன தோட்டத்தில தனியாக பூ பலரைகளை பறிக்கின்றாயே, எப்படி வா தவித்து வந்த, எதற்காக வந்து?
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ கண்ணே, தந்தையார் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஆ
வைகுந்தவாசன் சொல்லக்கூடிய அவருக்கு பூஜைகள் செய்ய வேண்டும், அதனால மலர்கள் பறித்து வர வேண்டும் உங்க தந்தையார் கட்டளை.
ஆ ஆ என் தாத்தாவுக்கு எங்க அப்பாவுடைய கட்டளை.
ஆமா ஆமா. அதனால நான் காணத்து வந்து மலர் பறிக்கிறான்னு காணத்து வந்திருக்கிறேன்.
தனியாக என் தந்தையாகப்பட்டவர் ஆதிசேஷனை பஞ்சவத்தை ஆக்கி திருப்பார்களிலே பாமரை மேல் படி படித்து உருகின்ற ஸ்ரீமந்தார் நாராயண மூர்த்திக்கு தினந்தோறும் நான் பூஜை செய்வது வழக்கம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ கண்டிப்பா.
நந்தவனம் சென்று மலரை பறித்து வந்தால் நான் பூஜையை முடித்து படைக்க சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியாரா?
ஆ ஆமா. ஆ ஆமா.
அதனால் தெரித்து வந்தீரா?
ஆமா.
அம்மா ஒரு வார்த்தை,
ஆ என்னப்பா?
இப்படி ஆறு ரிஷி பக்தர்கள் என்னை ஏழாவது குழந்தையாக ஊர்வசிக்கு ஆசைப்பட்டு அப்பா ஒரு கழுத வயிற்றுல மண்ணா குட்டாயில இப்படி பிறந்தவன் நானு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா அப்படி இருக்க என்னை மட்டும் படைத்தாரு, என்னை போல இன்னொரு உருவத்தை படைத்திருந்தால் நீ தனியா வந்திருக்க முடியுமா?
ஆ ஆ
எனக்கு நாடு இல்லை, நகரம் இல்லை, எனக்கு உற்றார் இல்லை, ஒருவர் இல்லை.
ஆ ஆ
ஈரேழு பதினாறு உலகத்தையும் அதுர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஒரு நாளைக்கு கலக செய்ய விட்டால் ஒரு காலு சிரித்து வயிறு விரித்து தலை மூட்டை பிரித்து வயிறு ஆயிரம் சொற்களா வெடிக்க முடியாது, தலை வெடிக்க முடியாத சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
ஆனால் உலகத்திற்கு செல்லாமல் உன் பக்கத்தில் இருந்திருந்தால் நீ தனியாக வந்து நந்தவனத்தோட மலரை பறிக்க முடியுமா?
ஆ ஆ
நான் கூட வந்திருப்பில்ல வந்திருப்பில்ல.
ஓஹோ, நீ மட்டும் தனியா வந்திருக்குமா, நானும் கூட வந்திருப்பேனே. ஆமா.
அதனால உனக்கு துணையா இருக்கணும், உங்க அப்பாவுக்கு பாதுகாப்பா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
நின்று போய் நாளை மறுநாள் வந்தாலும் நந்தவன தோட்டத்துல ஒரு பாதுகாப்பா இருக்கப்பட்டவள் ஒரு குழந்தையா ஒரு குழந்தையை ஒரு குழந்தையை உட்பட செய்தால், ஒரு பொம்மை செய்து அதற்கு வேண்டியான உபச்சாரம் செய்தால் அது நாளைக்கு ஒரு கூட பிரிந்து கொண்டு வரும்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பா வரும்.
அதனால
அம்மா போறாங்கன்னாலும் கண்டிப்பா கூட கூட வரும் குழந்தை.
நாரத சொன்னான்னு மட்டும் சொல்லாத, நேராக சென்று
ஆ ஆ
ஆ
நான் தன்னன் தனியாக நந்தவன தோட்டத்துல மலர் பறிப்பதற்கு
ஆ ஆ ஆ
ஆ
என் பேச்சுவார்த்தைக்கு யாருமே இல்லை,
ஆ
ஆமா.
நான் தனியா போவது சரி கிடையாது.
ஆ ஆ
அதனால ஒரு குழந்தை உட்பட செய்ய வேண்டிய சொல்லி
ஆ
ஆ ஆ
ஆ
சொன்னீரானா அப்ப செஞ்சு கொடுப்பாரு.
ஆ ஆ
நாளைக்கு கூட பின் பின்தொடர்ந்து நந்தவன தோட்டத்தை கொடியவே வரும்.
ஆ
ஏன் பையன் என்ன சொல்றான்னா, நான் ஒருத்தன் பிறந்தேன், எனக்கு பொண்டாட்டி இல்லை, குடும்பம் இல்லை, நான் பொண்டா போக்குறேன் அண்டா தூக்குடின்னு நான் ஊர் ஊரா சுத்தி நிற்கிறேன்.
ஆ ஆமா, கண்டிப்பா
நான் நீ கூப்பிட்ட நேரத்துக்கு என்னால் வர முடியாது.
வர முடியாது, உண்மைதான்.
நான் எந்த இடத்துல போனோம் எப்படி போனா தெரியாது.
ஆமா.
அதனால நீ இனிமேல் நந்தவனத்துக்கு வரணும்னா இன்னைக்கு உலகம் இருக்கிற நிலப்பு எப்படி இருக்குது?
ஆ ஆ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. யாரா இருந்தாலும் தனியா இருந்தாவே
பெத்த அம்மா முன்னாடி போகும்போது அவ பெத்த புள்ள பின்னாடி போகும்போது தம்பி போடுறாங்க பல பண்ணு போறோம் புடிச்சிட்டானா இன்னைக்கு அப்படின்றான்.
போறான் பாரு, தாயனும் தெரியாத மகனும் தெரியாம சொல்ற காலம் இப்போ.
காலமாகுது.
ஆமா.
அதனால நம்ம தன்னந்தனிமையை இந்த நந்தவன தோட்டத்திலே பூ அறுத்து கொண்டிருந்தால் ஏதாவது ஒரு அசுரர்கள் இல்லை ஏதாவது ஒரு மிருகங்கள் எதுனா வருதுன்னா நம்ம கூட பேச்சு துணைக்கு ஆளுக்குதான் அது வருது வாமா அப்படின்னு சொல்றதுக்கு எதுனா ஒரு புள்ளைக்குதான் கையில நம்ம கிட்ட ஒரு குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லுது உங்ககிட்ட.
ஆ ஆ ஆ ஆமா, கூட ஆமா ஒரு புள்ள இருக்கணும். ஆமா, இவ்வளவு நேரம் இருந்தியே, அந்த புத்திமதி சொன்னியா?
ஆ அவனுக்கு சொன்ன
ஆ
புத்தி சொன்னார், மத்தி சொல்லல.
அப்படியே முழுங்கிக்கோ, நீ வெளியே சொல்லாத. அதனால இப்ப போயிட்டு எங்க வீட்டுக்காரர்கிட்ட போய்,
இவன் சொன்ன வார்த்தையில உனக்கு படபடன்னு மனசெல்லாம் அடிச்சுக்குது. அடுத்த பூவெல்லாம் இங்கேயே போட்டேன், நேரா போ.
ஆமா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் பூவெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் அதை செஞ்சு கொடுத்தாருனா ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சா இன்னும் அதிகமா பறிக்கலாம்ல.
ஆ ஆ இன்னும் அதிகமா பறிக்கலாமே. ஆ ம் ஆ வீட்டுக்கார அண்ணாவை பண்ணிட்டாமோ
அதனால எங்க வீட்டுக்காரர் வேக வேகமா சென்று சீக்கிரமா போயிட்டு அதனால போய் கிளம்பிட்டாங்களோ.
கிளம்பிட்டாங்க.
அதனால சீக்கிரமா சென்று எங்க வீட்டுக்கார்ட்ட போய் இந்த வார்த்தையை சொல்லி ஒரு பொம்மை செய்ய சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ.